என் தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இன்று உன் கண்ணெதிரே வந்திருக்கிறேன். நான் வந்த நேரம் உனக்கு நல்ல நேரம். ஒவ்வொரு தருணமும் மிகப்பெரிய துயரமான நாட்கள் உன் வாழ்க்கையில் கடந்து கொண்டிருக்கிறாய். எது எடுத்தாலும் பிரச்சனையாகவே வாழ்க்கையில் இருக்கிறது. இந்த விஷயங்கள் அனைத்தும் என் வாழ்க்கையில் எப்பொழுது மாறும் என்று என் தங்கப்பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. சில நபர்கள் என் தங்கப்பிள்ளையை மிகப்பெரிய ஏமாற்றத்திற்கு ஆளாக்கி சென்று விட்டார்கள். ஒவ்வொரு தருணமும் ஏமாற்றத்தை தான் இன்று அளவு என் தங்கப்பிள்ளை சந்தித்து வருகிறது. ஒவ்வொரு நேரமும் என் தங்க பிள்ளையானது ஏன் வரம் தரும் வாராகி தாயே, எனக்கு ஏமாற்றம், துரோகம், கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியவில்லை, நான் ஏன் இந்த பிறப்பு எடுக்க வேண்டும், ஒவ்வொரு தருணமும் இப்படி ஏமாற்றமான வாழ்க்கை வாழ்வதற்கா நான் பிறவி எடுத்தேன், அப்பேற்பட்ட பிறவியா எனது என என் தங்கப்பிள்ளை மனதளவில் நொறுங்கி கிடக்கிறது. என் தங்க பிள்ளையே, மனதளவில் நொறுங்கி போகாதே. சில மனிதர்கள் சில கயவம் எண்ணம் கொண்டு, சில குரூரம் எண்ணம் கொண்டு உனக்கு துரோகம் செய்து விட்டார்கள். இன்று வந்த விஷயம் புதியதாக இருக்கிறது. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் இருந்து நம்முடன் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பழதாகிவிட்டதால் கண்ணு தெரியவில்லை சில நபருக்கு. ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ கண்ணீர் வடிக்காதே. ஒவ்வொரு தருணமும் மகிழ்ச்சியான மாற்றத்திற்கு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஒரு எடுத்துக்காட்டாக உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். ஒவ்வொரு நேரமும் உனக்கு சந்தோஷம், செல்வம், செழிப்பு, எல்லையில்லா வாழ்க்கையை நான் கொடுக்க தயாராகிவிட்டேன். ஆனால் நீ இன்று முடிவெடு. என் தாய் வரப்போகிறார்கள், வரவேற்பதற்கு நான் ஒரு சிறு காரியத்தை செய்ய போகிறேன் என்று முடிவெடுக்க வேண்டும். என்ன அந்த சிறு காரியம், என்ன அந்த பரிகாரம் என்று இப்பொழுது முழுமையாக விளக்கப் போகிறேன். ஏனென்றால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் லக்ஷ்மி சொரூபமாக உன் இல்லத்திற்கு கால் பதிக்கப் போகிறேன். நான் கால் பதிக்க வேண்டுமென்றால், உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை நீங்க வேண்டுமென்றால், உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே கடைபிடி என் தங்க பிள்ளையே. அப்படி நீ கடைபிடித்து விட்டால் நீ என்ன வேண்டுதல் வைக்கிறாயோ எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதல் நடக்கும். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இப்பொழுது உதாரணத்திற்கு என் உறவு பிரிந்திருக்கிறது, என் உறவு திரும்பி வர வேண்டும் என்று நினைத்தால் என் கண் முன்னே, என் புகைப்படத்திற்கு முன்னே ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைத்துவிடு. ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு யார் திரும்பி வர வேண்டுமோ அவர்கள் பெயரை உச்சரித்து, இவர்கள் எடுத்துக்காட்டாக மலர் என்ற பெண் என்னை விட்டு விலகிவிட்டால் என்னிடம் திரும்பி வர வேண்டும் என்று ஒன்பது முறை அவர்கள் பெயரை சொல்லி ஒரு ரூபாய் நாணத்தை மஞ்சள் முடி போட வேண்டும். மூன்று முடிகளை போட்டு வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு எடுத்து கொண்டு வர வேண்டும். எடுத்து கொண்டு வந்து சூலத்தில் கட்டிய பிறகு, இதோ தெரிகிறது அல்லவா இந்த வரம் தரும் வாராகி நாணயம், இதை எண்ணி பன்னெண்டு நாட்களில் எப்படி வழிபட வேண்டும் என்று நான் சொல்லிக் கொடுப்பேன் என் தங்க பிள்ளையே. அதன் முறையில் நீ வழிபாடு செய்யும் பொழுது அந்த உறவானது உனக்கு தகுதியான உறவாக இருந்தாலும் சரி, அல்லது கெடுதல் பண்ணிக்கொண்டு செய்வினையால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, திருத்தி உன் மடியில் கண்டிப்பாக அமர வைப்பேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. அதே போல் கடன் பிரச்சனைக்கு, கடன் பிரச்சனை ஒரு லட்சம் இருந்தால் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள். இரண்டு லட்சம் இருந்தால் இரண்டு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள். உனக்கு பத்து லட்சம் கடன் இருந்தால் பத்து ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு என்னை நினைத்து உன் இல்லத்தில் அகதீபத்தை ஏற்றி வைத்து பத்து ஒரு ரூபாய் மஞ்சள் துணியில் வைத்து இந்த வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு ஓடோடி வந்து என்னுடைய திருசூலத்தில் முடிபோட்டு, இதோ இதோ இந்த நாணயம் தெரிகிறதல்லவா, இது மகாலட்சுமி சொரூபமான நாணயம். இந்த கடனை நிச்சயமாக உன் இல்லத்திற்கு நான் வருவேன். என்னை விரதத்தில் கடைபிடித்து பன்னெண்டு நாட்கள் யார் வழிபாடு செய்கிறார்களோ அந்த வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், எந்த வகையில் செய்தால் உனக்கு மகாலட்சுமி சொரூபமாக உனக்கு காட்சி கொடுத்து உன் கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வினை பிரச்சனையில் இருந்து உன்னை எப்படி விலக்கி வைக்க, எப்படி உனக்கு வாழ்க்கையை கொடுக்க எனக்கு தெரியும் என் தங்க பிள்ளையே. ஆனால் நான் சொல்வதை உடனடியாக நீ முடிவெடுக்க வேண்டும் அல்லவா? அப்படி நீ உடனடியாக முடிவெடுத்து என்னுடைய வரம் தரும் வாராகி தாயின் இல்லத்திற்கு ஓடோடி வர வேண்டும். அப்படி என்னுடைய இல்லத்திற்கு ஓடோடி வரக்கூடிய தங்க பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். ஒவ்வொரு மாற்றமும் நிகழக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. வெற்றிகரமாக உன் வாழ்க்கையில் மங்கள விஷயங்கள் நிகழப்போகிறது. உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. உன் கடன் பிரச்சனை அகலப் போகிறது. உனக்கு எவர் கஷ்டத்தை கொடுத்தாரோ, எவர் உனக்கு துரோகத்தை செய்தாரோ, எவர் செய்வனை செய்தாரோ அவர் எல்லாம் உன்னை விட்டு விலகி நல்ல விஷயங்களை உன்னை தேடி வரப்போகிறது. நல்ல மாற்றங்கள் உருவாக போகிறது. ஒரு நேரமும் நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. நீ பல நாட்களாக கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாய் அல்லவா? வரம் தரும் வாராகி தாயே, என் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கவில்லை, எது எடுத்தாலும் தடை, எது எடுத்தாலும் பிரச்சனை, எது எடுத்தாலும் செய்வினையால் என் வாழ்க்கை குடும்பம் அழிந்து இருக்கிறது. எனக்கு எப்பொழுதுதான் விடிவு காலம், எனக்கு நல்ல மாற்றமே கிடைக்காதா? ஒவ்வொரு நேரமும் நான் கஷ்டத்தோடும் வலிகளோடும் வாழ்க்கையை கடந்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு எந்த வகையிலும் உதவ வரமாட்டீர்களா என்று என்னிடம் நீ கண்ணீர் மல்க வேண்டினாய் அல்லவா? உன் கண்ணீருக்கு நான் பதிலளித்து விட்டேன். பதில் மட்டுமல்ல, நீ எப்படி என்னை கூப்பிட்டால் நான் வருவேன் என்றும் உனக்கு சொல்லிக் கொடுத்து விட்டேன். இனிமேல் முடிவெடுக்க வேண்டியது உன்னுடைய விருப்பம். உனக்கு என்னுடைய இல்லம் எங்கிருக்கிறது என்று தெரியவில்லை என்றால் இதோ இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு என்னுடைய திருத்தலம் செங்கல்பட்டு வையாவூர் என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. இந்த இடத்தில் இந்த தாயின் இல்லம் அமைந்திருக்கிறது. அதே போல் இந்த நாணயமும் அந்த இடத்தில் உனக்கு கொடுக்கப்படும். செல்வத்தை கண்டிப்பாக என் இல்லத்திற்கு வந்தால் செல்வத்தையும் செழிப்பையும் அனைத்தையும் உனக்கு கொடுத்து அனுப்புவது இந்த தாயின் உள்ளம் காத்து கொண்டிருக்கிறது. தாயின் உள்ளத்தை அப்படியே நீ புரிந்து கொண்டுதான் இந்த இல்லத்திற்கு வருவாய் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என்னுடைய இல்லத்தில் அமர்ந்திருக்கிறேன். உன் இல்லத்திற்கு நான் வரவேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் என் இல்லத்திற்கு ஓடோடி வா. என் நாணயம் மகாலட்சுமி சொரூபமான நாணயத்தை நீ உடனடியாக நான் உனக்கு கொடுக்கிறேன். பூஜைகளை செய்து உனக்கு என்ன பிரச்சனையோ மகாலட்சுமி சொரூபமாக காட்சி கொடுத்து மகாலட்சுமியாக உன் இல்லத்திற்கு நான் வருகிறேன். தங்கப்பிள்ளையே, சொல்லிவிட்டேன். பிறகு நீதான் புணர்ந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால்தான் பல மாற்றங்கள் உருவாகும். நான் கொடுப்பதற்கு தயாராகிவிட்டேன். நீ பெறுவதற்கு தயாராகி விடுகிறாய் என்றால் நல்ல நேரம் வந்தால்தான் இந்த பதிவு உன் கண்ணில் படும். உன்னுடைய கஷ்டம் விலகக்கூடிய நேரம் வந்தால்தான் இந்த விஷயத்தை உன்னால் செய்ய முடியும். அதனால் மற்றவர்களுக்கும் இந்த பதிவினை பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல நிறைய தங்க பிள்ளைகளுக்கு வேண்டிய விஷயம் வந்து எண்ணி பன்னெண்டு நாள்ல நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி என்ன எப்படி வேண்டணும் அப்படின்னு சொல்லி என் தங்க பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நான் சொல்ல போறேன். எந்த வேண்டுதல் மெயினா நடக்குது அப்படின்னா கடன் பிரச்சனை. நான் சொல்லும் வகையில உங்களுடைய வேண்டுதலை அந்த முறையில நீங்க வழிபடும் பொழுது அந்த கடன் பிரச்சனை அந்த தீர்வு வந்து பன்னெண்டு நாள்லயே கிடைக்குது. அதனால எப்படி அந்த விரதம் வந்து நம்ம இருக்கணும், எந்த முறையில நீங்க வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் நான் சொல்ல போறேன். உங்களுடைய வேண்டுதல் வந்து பன்னெண்டு நாட்கள்ல நடக்கணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு அதை தெரிஞ்சுக்கிங்க. அம்பாள் வந்து அவ்வளவு அற்புதத்தை செய்யறாங்க. மெயினா வந்து மகாலட்சுமி சொரூபம்ன்றதால பண பிரச்சனை மெயினா இருக்கக்கூடிய தங்க பிள்ளைகள் நீங்க சீக்கிரமா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எவ்வளவோ அவமானங்களை நீ சந்திச்சிட்டு இருக்கீங்க அந்த பண பிரச்சனையால. அதனால நம்ம அம்பாள் வந்து மெயினா பண பிரச்சனையை சீக்கிரமா வந்து தீர்வு கொடுக்குறாங்க. அதனால நம்மளுடைய வேண்டுதல் எதுவாயினோ பன்னெண்டு நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்மா வந்து சீக்கிரமா சரி பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுடைய குறைகளை வந்து இந்த தொலைபேசியின் மூலியமாக சொல்லுங்க. அதற்கு எப்படி வழிபாடு செய்யணும், அது எப்படி தீர்வு அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து தீர்த்து கொடுக்குறாங்கன்றதை நான் சொல்லிடுறேன். சீக்கிரமா தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொள்ளுங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம்.